வணக்கம் நேயர்களே, peacock சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு அவங்க கேட்ட கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணத்தை எங்கே வைக்கலாம்? இதை நம்ம பலமுறை சேனலில் சொல்லியிருக்கோம், தொலைக்காட்சியில் சொல்லியிருக்கோம், யூடியூப்பில் சொல்லியிருக்கோம். நடைமுறையில் நிறைய பயிற்சிகள் பண்ணி நம்ம சொல்கிறதுனால அது நடக்குது. பெரும்பாலும் என்ன சொல்லுவாங்கன்னா, தென்மேற்கில் வச்சுருங்க. நான் சொல்லுவேன், தென்மேற்கில் வைங்க. ஆனால் தென்மேற்கில் வைக்கும்போது பணத்தை வந்து அந்த தெற்கு பகுதியை நாலாக பிரிங்க. 10 அடி இருக்குன்னா 2 2 அடியாக பிரிங்க. தென்மேற்கு மூலையிலேருந்து 2 அடியை விட்டுருங்க, அடுத்த 2 அடியில் வச்சு பாருங்க. கொஞ்சம் ஸ்லோவாக இருக்க மாதிரி அடுத்த 2 அடியில் வச்சு பாருங்கன்னு சொல்லுவேன். ஆனால் பணம் வந்து உங்களுக்கு அப்படியே இருக்கணும்னா அங்கே வைக்கலாங்க. பணம் போய் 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 பணத்தை சம்பாரித்து கொண்டு வர தொழில் நீங்கள் பண்ணுறீங்க. பணத்தை கொடுத்தாதான் பணம் வரும். இன்றைக்கி கோல்டை வாங்குறீங்க, நாளைக்கு கோல்டை விற்கிறீங்க, திருப்பி பணத்தை கொடுத்து கோல்டை வாங்குறீங்க, கோல்டை விற்கிறீங்க. ஒரு பொருளை வாங்கி வாங்கி விற்றுக்கிட்டே இருக்கீங்கன்னா நீங்கள் பணத்தை வந்து வடமேற்கு பகுதியில் வடமேற்கு மூலைக்கு போகாமல், வடமேற்கு கடைசிக்கு போகாதீங்க, கடைசிக்கு போகாமல் அந்த வடமேற்கு பகுதியில் வந்து மேற்க நாலாக பிரிங்க. லாஸ்ட் 2 அடியை விட்டுருங்க, 10 அடின்னு 2 அடியை விட்டுருங்க, அடுத்த 2 அடியில் வச்சு பாருங்க. அது செட் ஆகாத மாதிரி இருந்தால் அடுத்த 2 அடியில் வச்சு பாருங்க. அங்கே ஒரு பீரோவோ அங்கே ஒரு லாக்கரோ வச்சு வச்சு பாருங்க, உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். ஆன்மீக சம்பந்தமான தொழில் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு அதை வடமேற்க முடிச்சிருவோம். வடமேற்குல வந்து நீங்கள் கட்டட தொழில் பண்ணுறீங்க, உங்களுக்கு கட்டடம் கட்ட பணம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். கட்டி முடிச்சோன்னே விற்று பணம் வரணும். ஸோ அப்போ என்ன பண்ணால், அந்த வடமேற்கில் பணத்தை வச்சு கொடுத்தீங்கன்னா கொடுத்துக்கிட்டே இருக்க இருக்க அதுலேருந்து பணம் ரிட்டர்ன் வரும். இங்கே வைக்க திருப்பி அந்த பணம் போகும், பணம் சம்பாதிக்கும். அதுலேருந்து ஒரு லாபத்தை எடுத்து கொண்டாந்து சேஃபாக வைக்கிறது தென்மேற்கில் வச்சுக்கோங்க. இப்போ புரியும்னு நினைக்கிறேன். ரொட்டேஷன் ஆகி வேறு எக்ஸஸ் பணத்தை கொண்டு வந்து உங்களுக்கு எது சேஃபாக வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை தென்மேற்கில் வச்சுக்கோங்க. ஆச்சுங்களா? அதனால தான் விற்கிற பொருளை வடமேற்கில் வைங்கன்னு பொதுவாக சொல்கிறாங்க. நிறைய பேர் புரியாமே சொல்லிட்டு போயிடுறாங்க. அடுத்தது வந்து ஈசானியத்தில் பணத்தை வைக்கலாமான்னா வைக்கலாம். யார் வைக்கலாம் அப்படின்னா, ஆன்மீகவாதிகள், ஆன்மீக சம்பந்தமான வரவு செலவு பண்ணக்கூடியவங்க, மூலிகை பொருட்கள் வியாபாரம் பண்ணக்கூடியவங்கெல்லாம் ஈசானியத்தில் ஈசானிய அறையில் தென்மேற்கு மூலையில் வச்சிங்கன்னா, நல்லா கவனிங்க, ஈசானிய அறையில் தென்மேற்கு மூலையில் தெற்கு பகுதியில் ரெண்டாவது பாகத்தில், தென்மேற்கு பகுதியிலேருந்து ரெண்டாவது பாகத்தில் வச்சிங்கன்னா அங்கே பணப்புழக்கம் வர வாய்ப்பு இருக்குங்க. அடுத்தது இப்போ தான் எல்லாமே அக்கௌண்ட்டில் இருக்கா அக்கௌண்ட்டில் இருக்குன்றாங்க. ஆனால் நீங்கள் பணத்தை கையில் கொஞ்சமாக உபயோகப்படுத்தாமல் உங்களுக்கு செல்வ செழிப்பு ஏற்படாதுங்க. அப்புறம் ஒரு சிலர் இந்த கமெண்ட் போடுவீங்க கண்டிப்பாக, கார்பரேட் கம்பெனிலாம் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி விதண்டாவாதம் பண்ணிக்கிட்டே போகலாம் நம்ம ஆக்சுவலாக. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நீங்கள் அப்படி ஒரு அமைப்பு வந்தால் கூட இந்த கணக்கு வழக்குகளை வரவு செலவு கணக்கு பார்க்கக்கூடிய இடத்த நான் சொல்லக்கூடிய இடத்துல ரூமை வச்சு தென்மேற்கு பகுதியில் இந்த மாதிரி இடத்துல வடமேற்கு பகுதியில் நீங்கள் ஆஃபீஸ் போட்டு பண்ணாலும் அதில் மாற்றங்கள் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, சரி பணத்தை நேரடியாக பீரோவில் லாக்கரில் வைக்கலாமான்னா வைக்கக்கூடாதுங்க. அட்லீஸ்ட் ஒரு பேப்பரில் மடிச்சாவது இருக்கணும். ஆனால் நியூஸ் பேப்பரில் என்ன வாக்கியம் இருக்குன்னு பார்த்துக்கணும். ஆனாலும் பிளைன் பேப்பரில், ஏன்னா எழுத்துக்களுக்கு மிகப்பெரிய சக்தி ஒன்று, மந்திரங்கள் மாதிரி எழுத்துக்கள். ஸோ நியூஸ் பேப்பரில் வந்து என்ன செய்திகள் இருக்கோ அதை பொறுத்து சில வைப்ரேஷன்ஸ் இருக்குது. அதில் நடைமுறையில் கதையெல்லாம் உள்ள நடைமுறையில் நடந்த உண்மை. மருத்துவத்தை பற்றி நிறையா ஒரு ஆப்ரேஷனை பற்றி உள்ள பேப்பரில் மடித்து வச்சா அந்த பணம் ஆப்ரேஷன் தாங்க போச்சு. ஆக்சுவலாக இது அவரே ஒத்துக்கிட்ட விஷயம். அப்புறம் பணமாக கொண்டு போய் கட்டினார், வேறு வழி இல்லாமல். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பொதுவாக துணி எந்த துணியில் வைக்கலான்னு கேட்குறாங்க. சிகப்பு நிற துணி தான் ஃபஸ்ட்டு, அப்புறம் தான் பச்சை. சிவப்பு வந்து மூலாதார சக்கரத்தோட நான் காரணத்தையும் சொல்லுவேன். மூலாதாரம் தான் பணத்தை ஈர்க்கக்கூடிய இடம். சில விளம்பரம் பாருங்க, நம்ம டக்குன்னு மனசில் பிடிச்சிடும். அந்த விளம்பரத்தை நம்ம மனசில் ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன் மனசில் ஓடுது அந்த பாடல்னா மூலாதாரத்தை தொட்டதுனால தான் அந்த பாடல் ஹிட் ஆகுதுங்க. அந்த ராகமும் அந்த வார்த்தையும் மூலாதாரத்தை போய் தொட்டுரும். தொட்டோன்னா அந்த பாட்டு ஹிட் ஆகிடும். நீங்கள் செய்யக்கூடிய தொழில் உங்கள் மூலாதாரத்தை தொட்டுட்டா நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. ஏன் தொடாமல் காசுக்காக நீங்கள் தொழில் பண்ணுறீங்கன்னா ஜெயிக்க முடியாது. ஆனால் உணர்வோடு அந்த மூலாதாரத்தை தொடக்கூடிய இன்ட்ரெஸ்டான தொழில் பண்ணீங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. அது எந்த தொழிலாக இருந்தாலும் சரி. அதனால் உங்களுக்குன்னு ஒரு தொழில் இருக்குங்க, அதை விட்டு மாற்றி மாற்றி பாயக்கூடாது. அந்த தொழிலை கரெக்டாக பிடிச்சிக்கணும். இல்லை வேலையாக வேலையை பிடிச்சிக்கணும். அப்போ அதுக்கான கலர், மூலாதாரத்தோட கலர் சிவப்பு. நிறைய பேர் வேறு வேறு கலர் சொல்கிறாங்க, ஆனால் ஆதாரம் சிவப்பு தான். ஸோ சிவப்பு நிறத்தை பயன்படுத்தி பாருங்கள், நல்லாயிருக்கும். இந்த சிவப்பு நிற துணியில் பணம் வைக்காத ஒரு ராசி இருக்குது. அது என்னென்னா தனுசு ராசி. அவங்கள தவிர மிச்சம் எல்லாருமே சிவப்பை பயன்படுத்தலாம். தனுசு என்ன சார் பண்ணலாம்னா, தனுசு பிடிச்சிக்க வேண்டியது பச்சை இல்லைன்னா கருப்பு. என்னடா கருப்பு சொல்கிறீங்களேங்களா? டார்க்கு கிரே கலர் எடுத்து பாருங்க, வித்தியாசமாக இருக்குதுல. அனுபவத்தில் சொல்கிறது தான். டார்க்கு கிரே கலர் எடுங்க, இல்லை ப்ளூவே எடுத்துக்கோங்க. தனுசு ராசி உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. அவங்களுக்கு மட்டும் மூலாதாரம் இல்லையா? இல்லை, அவங்க ராசியே மூலாதாரத்துக்கு அடிப்படையாக உள்ள ராசி தான். அதில் அந்த சந்திரன் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது, கொஞ்சம் வீக்காக இருக்கார், அப்படி இப்படின்னு ரொம்ப உச்ச தேய்பிரையில் இருக்காங்கன்னா கொஞ்சம் அந்த ஆக்சலேஷன் மைண்ட் அவங்களுக்கு வந்துடும். மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ சிகப்பு பச்சை ரெண்டுமே பணத்தை ஈர்க்கக்கூடியது. மரப்பெட்டிகள் பணத்தை ஈர்க்கக்கூடியது. மரத்தட்டுகள் பணத்தை ஈர்க்கக்கூடியது. மரம் என்ன மரம்னு பார்த்துக்கணும். ஏன்னா இப்போ கண்ட மரமெல்லாம் வருது, அந்த மாதிரி இல்லாமல் இருக்கணும். தேக்கு பணத்தை ஈர்க்கக்கூடியதுன்னா இல்லை. தேக்கு நோய் நொடிகளை தடுக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்குது. ரெண்டாவது, மற்ற வித நீங்கள் வந்து பொதுவாக வந்து இப்போ இயற்கையில் வந்து நேச்சுரலாக வரக்கூடிய வியாதிகள் இருக்குல்ல, அது தடுக்கக்கூடிய சக்தி வந்து தேக்குக்கு உண்டுங்க. ஆனால் கசப்பான எட்டி மரம் தான் பணத்தை ஈர்க்கக்கூடிய மரம். அதில் இருக்கணும். இல்லைன்னா நெல்லி மரத்தில் பலகை இருந்தால் அதில் வந்து பணம் வந்து ஈர்க்கக்கூடிய வழிமுறையாக இருக்கும். பணம் வைக்கக்கூடிய இடத்துல வாசனாதி திரவியங்கள், அதனால தான் இந்த பச்சை கற்பூரம் ஏலக்காய்லாம் சொல்கிறாங்க. பட்டை லவங்கம் பச்சை கற்பூரம் ஏலக்காய் இதெல்லாமே அதில் போடுறதுக்கு கர்மாவை நிவர்த்தி பண்ணக்கூடியது.
டேஸ்ட்டுக்காக நீங்கள் அசைவத்தில் போட்டாலும் கர்மாவை நிவர்த்தி பண்ணக்கூடியது அந்த பொருட்கள். அதுக்கு சொல்கிறதா உடனே அது குபேரன் ஆக்கிடலாம் நம்ப வேண்டாம். இதெல்லாம் பண்ணி பாருங்க. இன்னும் நிறையா விஷயங்கள் இருக்குது. மன ரீதியாக நம்ம முதல்ல ஃபஸ்ட்டு செட் ஆகணுங்க. மன ரீதியாக நீங்கள் எப்போவுமே மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருந்தால் உங்களை தேடி பணம் ஆட்டோமேட்டிக்காக வரும். நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள். அடுத்த நிகழ்ச்சியை சந்திப்போம்.